அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
ஒரே அசிங்கமா போச்சு குமார்.
ஹலோ, தமிழ்நாட்டை ஏதோ ஒரு ட்ரில்லியன் எக்கானமிக்கு கொண்டு போகிறது மாதிரி அதுக்காக பெரிய திட்டம்லாம் வச்சிருக்கிறது மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. அதெல்லாம் எங்கள் தலைவர் பார்த்துப்பாரு, நீ மூடிக்கிட்டு டீயை போடு.
ஷோ வாயா, உன்னை பத்தி தான் ஏன் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன் பாடெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் போலல்ல.
எனக்கு என்னையா கஷ்டம்?
நேத்து காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சரியான சண்டை. நீ என்னடி சொல்றது, நான் என்னடி கேக்குறது அப்படின்னு. ஆனா குளிர் காலம்ல ராத்திரி பாரு கொஞ்சம் சமரசம் ஆற மாதிரி ஆயிடுச்சு.
ஐயா, எல்லார் வீட்லையும் அப்படிதான் ஐயா.
பங்கு நாலு செவுத்துக்குள்ள சமரசம் ஆனதே எனக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஆனா நீங்கெல்லாம் பொது வெளியில ஈனம் மானம் வெங்காயம் சுயமரியாதை சுண்டைக்கான்னு பேசிட்டு தீபத்தூணு தீபத்தூணு இல்லைன்னு சொல்லணும், அதை சர்வே கல்லுன்னு சொல்லணும், அங்க சமணர்கள்லாம் வாழ்ந்த இடம் அது லைட் ஹவுஸ்ன்னு சொல்லணும், அப்புறம் பக்கத்துலயே தர்கா இருக்குன்னு சொல்லணும், என்னத்தையாவது எசமான்னு சொல்ற மாதிரி உளறி தொலையணுமே. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம் பப்ளிக்ல.
மூடு.
ஆமாப்பா, அதனால தான்ப்பா எனக்கும் பொண்டாட்டிக்கும் சமரசமே ஆச்சு நேத்து.
யோ, கேவலமான ஆளா இருக்க. நான் சொன்ன மூடு இங்கிலீஷ் மூடு கிடையாது, தமிழ் மூடு.
ஓ சரிப்பா,
நீ மூடு, டீயை போடு.
அது சரி. உங்க தலைவர் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும்னு சொல்லியிருக்காரு, நீ எப்படி?
யோ, அவ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன்.
எங்க கொஞ்சம் சொல்லு பாப்போம் அதை பத்தி.
ஒரு முழம் பூ கேட்டா நாலு முழம் வாங்கிட்டு போவேன்.
அப்ப ஒரு பவுன் கேட்டா
ரெண்டு பவுனு.
நீ என்னவா இருக்க?
கழக தீவிர விசுவாசி.
ஓ, அது அப்ப உங்களால முடியும் தான். அது சரி, கிறிஸ்துமஸ் விழாவில பங்கெடுத்த துணை முதல்வர் திராவிட கொள்கையும் கிறிஸ்தவ கொள்கையும் ஒன்றுதான்னு பேசியிருக்காரு. இப்படி பேசினா இஸ்லாமியர்கள் சங்கடப்பட மாட்டாங்க, நம்மளை விட்டானே இவன் அப்படின்னு.
ஏன் சங்கடப்பட போறாங்க? ஏற்கனவே அஜி இல்லம் இருக்குது, புதுசா ஒரு அஜி இல்லம், அதை கட்டுறதுக்கு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கிட்டு அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் எங்க தலைவர் செஞ்சிருக்காருயா. அது மட்டும் இல்ல, திருநெல்வேலியில நூறு கோடி ரூபா செலவு பண்ணி கட்டின நூலகம், அதுக்கே கண்ணியமிகு காகிதம் இல்ல பேரை வச்சிருக்கிறோம். சிறுபான்மையினர்களுக்கு அரணாக இருக்கிறோம். ஏனாங்க
ஆக பெரும்பான்மை இந்துக்களை நீங்க ஒரு டேஷா கூட மதிக்கல.
அது என்ன டேஷ்?
ஓ அதுவா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் போட்ட ட்விட்டுல ஒரு டேஷ் போட்டிருந்தார்ல, அந்த டேஷ் தான் இந்த டேஷ்.
யோ, கலைஞர் நூலகம், கலைஞர் பேருந்து நிலையம், கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, கீழடி, பொருணை அருங்காட்சியகம், செம்மொழி பூங்கா, உலகமே வியக்கக்கூடிய கார் ரேஸு. அது மட்டுமா, ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல கும்பாபிஷேகம், தமிழ்ல அர்ச்சனை, இப்படி பெரும்பான்மை இந்துக்களுக்கு வாரி வாரி வழங்கி இருக்கிறோம் ஐயா.
ஓ, இதெல்லாம் இந்துக்களுக்காக பண்ணதாமா? ஏன் கூடவே தார் ரோடு போட்டது, குடிநீர் தொட்டி திறந்தது, அப்புறம் இந்த பஸ் எல்லாம் விடுறாங்களே அதையும் சேர்த்துக்க ஏன்? ஆனாலும் நீங்க பண்ற அக்கப்போர் இருக்கே பங்கு. அது சரி, தொண்ணூத்தி நாலு லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்களே, என்ன பண்ண போறீங்க?
இது பாசிச பாஜகவின் ஒரு ஒரு அணியாக இருக்குதே, இது தேர்தல் ஆணையம். அவனுங்களுக்கு ராகுல் பிரதமர் ஆனதும் இருக்குடி கச்சேரி.
ஓ, ராகுல் வரும்போது பாத்துக்கலாம். நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு. செத்தவன் ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கிறவன், பொழப்புக்காக வெளியூர் போனவன், அவன் பேரெல்லாம் நீக்கணுமா வேணாமா?
அதெல்லாம் எங்க அடிமடியிலே கையை வச்சுட்டாங்க, அவங்கள சும்மா விட முடியாது. தமிழகம் தலை குனிய விட மாட்டோம்.
இது நான் கேட்டதுக்கு பதில் இல்லையே.
ஏண்டா நீ நல்லா இருப்பியாடா?
நல்லா தான் இருக்கேன்,
ஆயிரம் ரூபா லிஸ்ட்ல பேரை சேர்க்க முந்நூறு ரூபா வாங்கிட்டு போனியே, நாசமா போறவனே.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ரொம்ப பாசமாக தான் இருக்கேன் என் பொண்டாட்டி பிள்ளைகளோட. ஏன் இந்த பொங்கலுக்கு பராசக்தி படத்துக்கே அவங்கள அழைச்சிட்டு போலான்னு இருக்கேனே. ஹலோ ஹலோ, இந்த எண்ணல் வேற.
என்னப்பா விஜய் உங்களை தீய சக்தின்னு சொல்லி துவம்சம் பண்ணிருக்காரு.
உண்மைதானே? ஆரிய பாசிச சக்திகளுக்கு நாங்கள் தீய சக்தி தான். தமிழகத்தில் கலவரத்தை உண்டு செய்யணும்னு நினைக்கக்கூடிய சனாதன கும்பல்களுக்கு தீய சக்தி தான்.
ஷோ, என்ன அதுக்குள்ள முடிச்சிட்ட? வேணா நான் கொஞ்சம் எடுத்து தரேன். சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய தீய சக்தி தமிழ், தமிழர், திராவிடம் என்ற உணர்வை ஊட்டி அப்படியே பழைய காலத்து அரசியல் மாதிரியே பண்ணக்கூடிய மாறாத யுக்தி. ரெட்ஜியாண்ட் மூலமா படத்தையா ரிலீஸ் பண்ணி மக்களுக்கு அறிவை வளர விடாம சினிமா மோகத்திலேயே வச்சிருக்கக்கூடிய சக்தி. முதல் வீட்டு அம்மையாரை கோவில் கோவிலாக அனுப்பி பரப்புகின்ற பக்தி.
ஐயா எனக்கே டஃப் கொடுக்குற.
அதை விடு, இளைஞர் அணி மாநாட்டுல இளைஞர்களுக்கு இந்த முறை நிறைய சீட் வேணும்னு கேட்டிருக்காரு தூமு.
யோ, அடுத்த முப்பது நாற்பது வருடங்களை கழகத்தை கட்டி ஆளக்கூடிய தலைவரியா, அவருக்குன்னு ஒரு பெரும் படையை உருவாக்கி இருக்கிறாரு. கேட்கறது நியாயம் தானே? ஏன் ரொம்ப சொரிகிற? செப்பட் லோசன் செப்பட் மலா பொடியா?
அப்ப இந்த முறை சீனியருக்கெல்லாம் விஆர்எஸ்ங்கிற.
இளசுகளுக்கு தான் சீட்டு.
இல்ல இல்ல பப்ளிக்கை பார்த்தா கேட்டுருவான். அப்ப இந்த முறை அப்பாவுக்கு சீட் இல்லையா?
சங்கி சிண்டு முடியுது, நம்ம கிளம்புவோம்.
யோ யோ யோ, டீ குடிச்சிட்டு போயா.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.